Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதியம் பெறுவதில் மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ இந்த விதிமுறைகளில் மிகப்பெரிய மாற்றமும் கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் இந்த பட்டியலில் இவர்களோட பெயரும் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதியம் பெறுபவருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இனிமேல் இவங்களோட பெயரும் இந்த பட்டியலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனி மகள் பெயரையும் பட்டியலில் சேர்க்கலாம், ஓய்வூதியம் பெறுவதில் மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓய்வூதியம் பெறுபவர் இறந்த பிறகு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். குடும்ப ஊதியம் பெறுபவர்களுக்கான பட்டியலில் இதுவரை குடும்பத்தில் இருக்கும் மகள் சேர்க்கப்பட முடியாது. குடும்பத்தில் உள்ள மனைவி மட்டுமே சேர்க்கப்பட வாய்ப்பு இருந்தது. அப்படி இருக்க மகள் பெயரை இனிமேல் இந்த பட்டியலில் சேர்க்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஒன்றிய சிவில் சர்வீஸ் விதிகள் 2021 கீழ் ஓய்வூதியம் பெறக்கூடிய அரசு பணியில் ஒருவர் சேரும்போது ஓய்வு பெறுவதற்கு முன்பும் தங்கள் மனைவி, குழந்தைகள், பெற்றோர் மற்றும் மாற்றுத்திறன் உடன் பிறந்தவர்களின் பெயர்கள் உள்ளிட்ட குடும்ப விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த விவரங்களின் படிவம் நாளில் அலுவலக தலைவரிடம் சமர்ப்பிக்கப்படும். இதில் இத்தனை காலம் மகள் பெயரை சேர்க்க முடியாது. புதிய விதி திருத்தங்கள் படி மகள் பெயரை இனிமேல் இந்த பட்டியலில் சேர்க்கலாம் என்று தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மகள் நேரடியாக ஓய்வூதியம் பெற அனுமதிக்கப்பட மாட்டார் என்ற விதி எப்போதும் போல் தொடரும். ஓய்வூதியம் பெறுபவரின் மரணத்திற்கு பின்பு அதை பெற தகுதியாக தேர்வு செய்யப்படுவார். மேலும் ஓய்வூதியம் சம்பந்தமாக என்ன சொல்றாங்கன்னா, இதற்கிடையில்தான் ஒன்றிய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் தொடர்பாக வைக்கும் கோரிக்கைகள், விண்ணப்பங்களை உடனே விசாரித்து தீர்வு அறிவிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த சிக்கலை தீர்ப்பதற்காக சிசிஎஸ் விதிகள் 2021 குறிப்பிட்டுள்ளபடி காலக்கெடுவை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு அதிகாரிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் மறைமுக வரிகள் மற்றும் சுங்கத்துறை மத்திய வாரியம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2/12/2024 அன்று முதல் புதிய நடைமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. அதாவது அரசு விதிகளில் குறிப்பிட்டுள்ள காலக்கெடுவுக்குள் இந்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஓய்வூதிய வழங்க காலக்கெடு சம்பந்தமாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதோட விதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்றிய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு ஓராண்டுக்கு முன்போ சேவை பதிவுகளோடு சரிபார்த்தல் மற்றும் இதர ஆயத்த பணிகள் தொடங்க வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பு தேவையான படிவங்களை அலுவலக தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். மூணாவது பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் தலைவர் ஓய்வூதிய விவரங்களை ஓய்வூதிய கணக்கில், அதாவது அலுவலகங்களுக்கு ஓய்வூதியம் பெறுவதற்கு 4 மாதங்களுக்கு முன்பே அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, அதன் பின்னர் ஓய்வூதிய கணக்கில் அலுவலகங்கள் ஓய்வூதிய கொடுப்பு ஆணையை, அதாவது பிபிஓ அப்படின்னு சொல்லுவோம், வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, ஓய்வு பெறுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகத்தில் எவ்வளவு ஓய்வூதியம் வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும், எந்த தேதியில் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட விவரங்களை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றிய அரசு ஊழியர்கள் முறையாக ஓய்வூதியம் பெறுவதை உறுதி செய்யும் வகையில் மேற்கண்ட டைம்லைனை எல்லோரும் முறையாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, 2024 2025ஆம் ஆண்டில் ஓய்வு பெறும் ஒன்றிய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற பின்வருமாறு விவரங்களை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியம் பெறும் நபர் ஓய்வு பெறும் தேதி, ஓய்வூதியதாரர் அலுவலக தலைவரிடம் ஆவணங்களை அனுப்பிய தேதி, அதாவது இது எல்லாமே ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்னாடி. ஸோ நான்காவதாக பார்த்தீங்கன்னா, ஓய்வூதிய கணக்கில் அலுவலகங்கள் அலுவலக தலைவர் ஓய்வூதிய வழக்கை சமர்ப்பித்த தேதி, அதாவது 4 மாதத்துக்கு முன்னாடி. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, ஓய்வூதிய கணக்கில் அலுவலகம் மூலம் ஓய்வூதியத்தை ஆய்வு செய்து அதை மத்திய ஓய்வூதிய கணக்கில் அலுவலகத்திற்கு அனுப்புதல். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 2024 2025இல் ஓய்வு பெறக்கூடிய ஒன்றிய அரசு ஊழியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதியம் பெறுபவர் அவர்களோட மகள் பெயரை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகள் பெயரை சேர்த்தாலுமே நேரடியாக ஓய்வூதியம் பெற அனுமதிக்கப்பட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதும் போலவே இந்த விதி தொடரும், அதாவது மரணத்திற்கு பின்பே அதை பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.